YouTuber Savukku Shankar கைது. காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறாக சமூக வலைதளங்களில் பேசிய விவகாரத்தில் சவுக்கு சங்கர் கைது. எப்பவுமே சர்ச்சையா பேசி சிறைக்கு போற சவுக்கு சங்கர் அவர்களை கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து கோவைக்கு அழைத்துச் சென்றனர். சவுக்கு சங்கர் அவர்கள் சில நேரங்களில் தவறாக பேசி சர்ச்சைக்கு உள்ளாகி சிறைக்கு போனாலும் அவர் பேசுகிறத சில பேர் சில விஷயங்களில் ஏற்றுக்கிறாங்க. அதாவது ஆளும் வர்க்கத்தை எதிர்க்கிறதா இருக்கட்டும், இவரோட சொந்த தனிப்பட்ட கருத்தை வந்து திணிச்சு சொல்கிறதா இருக்கட்டும், மக்கள் சில இடங்களை ஏற்றுக்கிறாங்க, சில இடத்துல வெறுக்கிறாங்க. இவர் பெரும்பாலும் திமுகவை சார்ந்தவங்கள தான் அதிகமாக விமர்சனம் பண்ணுவார். ஃபார் எக்ஸாம்பிள் உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலினோட மருமகன் சபரீசன், மற்ற திமுக அதிகாரிகளை தான் இவர் கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சவுக்கு சங்கர் கைதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.